மச்சான்.
ஐயோ இவனா? டி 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 இங்கேயாண்டா வந்த? மச்சான் வீட்டில் அம்மா அப்பாலாம் இருக்காங்க, தயவு செஞ்சு கெட்டதை பேசாத மச்சான். உன் காலில் விடுறேன்டா, கெட்டதை பேசாத.
ஆ ஆ
ஆ பேச மாட்டேல்ல?
மாட்டவா அம்மால அம்மால
ஆ
சொல்லுப்பா, இங்கதான் இருக்கேன்.
ஆண்டி சாப்பாடு போடுங்க.
கொத்தா வேலையா பார்க்க ஆரம்பிச்சு. நான் சும்மாவே சீனுடி, இப்ப ஸ்கூலுக்கு டானுடி. ஆ ஜிங்கு சக்கா ஜிங்கு சக்கா.
சோ
டி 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 ஏன்டா
சோத்த போடே.
குள்ள பயலே பாத்துக்கிறேன்டா.
இந்த பிக் பாஸ்லாம் எப்படா பாக்குறாங்க? எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுன்னு கப கபகன்னு இருக்குடா.
டி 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 கெட்ட வார்த்தை பேசாதடா.
பேசக்கூடாதா? தலைவான்னு கூப்பிடு, தலைன்னு கூப்பிடு.
ஆ கிளம்புடா.
ஆண்டி அசிங்க அசிங்கமா பேசுற aunty.
D D D D மம்மி it's very சன்னின்னு சொன்ன மம்மி.
என்னப்பா?
ம் சரி வரேன்டா மச்சான். ஆ
வீட்டுக்கு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டேன்.
ம் சரி வரேன்டா.
குடி
thanks மச்சான்.
குடி குடி குடி. டேய் என்ன திருப்பி வச்சு குடிக்கிற?
திருப்பி வச்சு இல்லை மாமே, நல்லா யோசிச்சு பாரு. இந்த எல்லா இடத்துலயும் எல்லாரும் வாய் வச்சிருப்பானுங்க. பட் இந்த இடத்துல எவனும் வாய் வச்சிருக்க மாட்டான். ஹைஜீன் எப்படி?
சூப்பர்.
ம் எல்லாம் ஜோடியா சுத்துங்க. நானும் கலரா தான்டா இருக்கேன் மச்சான். என்ன ஒருத்தியும் பார்க்க மாட்றா.
அதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும் மச்சி, திறமை.
என்ன தர்ம புடிங்க காட்டு.
இப்ப பார்.
ஆ
ஹேய் இதர் தேக்கோ. ஏங்க ஏங்க ஒரே நிமிஷம்.
ம் ம்
நீங்க விழுந்து எழும்போது ஏதாச்சும் அடிபடிச்சா?
இல்லையே. ஏ?
ஏஞ்சல் மாதிரி இருக்கீங்க, கண்டிப்பா ஹெவனில் தான் விழுந்திருப்பீங்க, அதான் கேட்டேன்.
ஓஹோ.
போங்க, எனக்கு இன்னைக்கே சுகர் வந்துருங்க.
ஏன்?
நீங்க பேசுறது அவ்வளோ ஸ்வீட்டா இருக்குங்க.
ஓஹோஹோ.
உங்க கை கை எதனா வலிக்குதா?
இல்ல.
பரவாயில்ல, நான் பிடிச்சிக்கிறேன்.
ஓஹோஹோஹோஹோ.
ஓ
இதெல்லாம் ஒரு பொழப்பு. I'm a joke to you.
நான் மீசெல்லாம் வளருது.
மச்சான் ஹாப்பி பர்த்டே.
குள்ளப்பாயில.
எங்க போய் சாப்பிட்ற? எப்ப ட்ரீட்டு?
அடுத்த மாசம் தர மாப்பிள.
என்னடா மச்சான்?
மாச கடைசி மாப்பிள, காசு இல்ல.
மச்சான் ஓல் விடாதடா.
உன் மேல சத்தியமா காசு இல்ல மாப்பிள.
ம் பர்ச காட்டு.
டேய் என்னடா உன் மேல சத்தியம் வச்சுட்டா நம்மள பாத்தியா? ஆ பாருடா, பாரு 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 பாரு. இல்ல இல்ல நம்ப மாட்டேன்ற.
அப்போ இன்னைக்கும் சாம்பார் சோறு தானா? போயிட்டு வரேன்டா. பர்த்டே எல்லாம் நல்லா இருக்கு.
ம் பாய்.
டால்ஸு ஹாப்பி பர்த்டே.
ஏய் thank you.
சரி, எனக்கு பசிக்குது, பிரெட் ஆம்லெட் சாப்பிட போலாமா?
ஏன்டி சீப்பா பிரெட் ஆம்லெட்? இங்க பாருங்க, உனக்காக சொல்ல. எங்க போலாம்? டாமினோஸா, கேஎஃப்சியா, பீஸாட்டா? போலாம்.
எல்லாத்துக்குமே போலாம்.
ஆ
எஸ்.
Love என்றால் Tom and Jerry போல, life என்றால் roller coaster போல.
Of the side effects of the minoxidil, the most common skin irritation in and around the area where the spray and foam is applied. This usually reverses the மச்சான், நாளைக்கு எக்ஸாம்க்கு படிக்கலையாடா நீ?
படிச்சு மட்டும் வேலையை கிடைக்கும் போது இன்ஜினியரிங் படிச்செல்லாம் சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க. நான் உன்னை சொல்லிட்டா, உனக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்துக்க, அந்த துறையில் உன் திறமையை வளர்த்துக்க, அப்புறம் அந்த துறையில் நீ தான் ராஜா.
டேய், அப்போ நாளைக்கு அந்த பேப்பரில் ஃபெயில் ஆயிடுடா.
டேய், single paper won't decide my future மச்சி. வேர்க்கடலை வேர்க்கடலை. ம், எவனாச்சும் வாங்குவானா?
வேர்க்கல நெல்லே, வேர்க்கல படி எவ்வளோ?
இருபது ரூபா சார். எவ்வளோ வேணும்?
மச்சான், நீ மதன் தானே?
ஆ, நீ சேகர் தானே?
டேய் ஆமாடா, என்னடா வேர்க்கடலை வித்துட்டு இருக்க?
அது அப்படியே. ம்.
அப்பயே படி படின்னு சொன்னேன், கேட்டியா? போ, வேர்க்கடலை ஒரு படி போடு போ.